இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். Thank you. எனக்கு இவ்வளோ விஷஸ் கண்டினியூஸாக மெசேஜஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஜஸ்ட் ப்ரேயரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மெசேஜ் சேட் ஓப்பன் பண்ணேன். Thank you so much. Overwhelmed with all your wishes. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ஆஹ், மன மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட இந்த ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் ஆஹ், எனக்கு சொன்ன அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஆம், கொடுக்கறதுக்குனே ஒரு டே அப்படின்னா இந்த ரம்ஜான் பண்டிகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஈகை திருநாள், டு கிவ். ஸோ கொடுக்கறதுக்காக மட்டுமே food, charity, whatever you wish, a small smile, எதுனாலும் நீங்கள் கொடுக்கறதுக்காக ஒரு நாள் அப்படின்னா இந்த ஈகை திருநாள். முப்பது நாள் நோன்பு நோற்று அதுக்கான பலனும் இந்த ஈகை திருநாளில் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ யாராக இருந்தாலும் கொடுங்க, இந்த சமூகம் தான் இந்த சமுதாயம் தான் அப்படின்னு இல்லாமல் மனிதர்களை பாருங்க அப்படின்னு சொல்லி ஆஹ், வரும்போது கூட ஒரு கோவில், ஒரு சர்ச், அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து இந்தியாவில் சமத்துவமாக வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அவ்வளோ ஒரு அன்பாக சந்தோஷமான ஒரு ஒரு நாளாக இந்த ஈகை திருநாள் அமைய என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.